உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு வணக்கம்.
காடும் மலையும் நாடும் நமதாகும், நம்மை தடுப்பவர் எவர் என்று இன்று நாம் தமிழர் படை மாடை வந்து மலையில் மேய்க்கக்கூடாது என்று அரசு அதிகாரிகள் போட்ட அந்த அடாவடித்தனத்தை முறியடித்து அது செந்தமிழன் சீமான் அவர்களுடைய தலைமையில் மாபெரும் மாடுகளுடனும் மனிதர்களும் ஒற்றுமையாக ஒன்றாக ஓரணியில் திரண்டு மாடு மேய்க்க கிளம்பியிருக்கிறார்கள். தேனி இன்று குலுங்குகிறது. மாடுகள் மேய்ப்பதற்காக மேய்ப்பர்களாக தமிழ் மக்கள் அனைவரும் அங்கே குழுமியிருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கான காவல்துறையை அங்கே குவித்திருக்கிறார்கள். நாடு நமது, காடு நமது, மலை நமது. அப்புறம் ஆடு மாடே இப்போ மேய்க்கவே கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இப்போ அரசாங்கங்கள் எல்லாம் இவ்வளவு அத்துமீறல் செய்கிறது. தங்கம் வச்சுக்க கூடாதுன்று தங்கத்தை பிடுங்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் அரசுகள் வேலை செய்து இருக்கு. இப்போது மாடு அப்படிங்கிறது, ஆடுங்கிறது அது ஒரு செல்வம். அப்போ அதையும் வந்து ஆடு மாடுகளை மேய்க்கக்கூடாது, அதுக்கு கூடுதலாக வரி விதிக்கிறது. காப்பீடு உரிமம்ன்ற பெயரில் அதில் நடக்கிற கொள்ளை. ஆடு மாடே வச்சுக்கக்கூடாது, அப்புறம் விவசாய நிலங்கள் இருக்கக்கூடாது. கேட்டால் உங்களுக்கு நாங்கள் தொழிற்சாலைகளை கொண்டு வர்றோம். தொழிற்சாலைகள் வேளாண்மை செய்ய முடியாத மற்ற இடங்களில், பால் நிலமாக இருக்கக்கூடிய இடங்களில் தொழிற்சாலைகளை கொண்டு வாங்க, அதை செய்ய வேண்டியது தானே அரசோட பணி. ஆனால் வேளாண்மை செய்யக்கூடிய வேளாண்மையை வந்து முழுமையாக அழிச்சிட்டு அதில் நாங்கள் தொழிற்சாலை கொண்டு வரோன்னு சொல்கிறது வந்து தமிழர்களை நாடற்றவர்களாக ஆக்குவதற்கு முன்பு தமிழர்களை மொழி இன உணர்வற்றவர்களாகவும் நிலமற்றவர்களாகவும் ஆடு மாடு போன்ற செல்வம் இல்லாதவர்களாகவும் ஆக்குவதற்குத்தான் அரசுகள் இவ்வாறு அடாவடித்தனத்தை செய்து கொண்டிருக்கிறது. அதை முறியடிக்கும் வகையில் தமிழர் கூட்டம் இன்று தேனியில் மலையேறி இருக்கிறது. குரங்கணி பாதை அருகே பல்லாயிரக்கணக்கான மரங்களுடைய பாதுகாப்பு என்பது ஆடு மாடு மேய்ச்சலில் தான் இருக்கிறது, தமிழருடைய ஒற்றுமையில் தான் இருக்கிறது. ஆடு மாடுகள் கண்டிப்பாக அதற்கு வேண்டிய மேய்ச்சல் நிலம் என்பது வேண்டும். எல்லா இடங்களிலும் இயல்பாக மேய்க்கக்கூடிய அந்த மேய்ச்சல் நிலங்களை எல்லாம் அதெல்லாம் தடையை கொண்டு வந்துள்ள அரசு அதை விரைவாக தடையை நீக்க வேண்டும். ஆடு மாடுகள் மேய்வதற்கு உரிய நிலத்தை ஒதுக்கி தர வேண்டும். முழுமையாக எல்லா இடங்களிலும் மேய்க்க முடியாது என்றாலும் கூட, இப்போ ஒரு புலிகள் வாழக்கூடிய பகுதியாக இருக்குது, அந்த பகுதியில் வந்து ஆடு மாடு விட முடியாதுன்னா சிக்கல் இல்லை, சரிதான். ஆனால் எங்கேயுமே போய் மேய்க்கக்கூடாது, மலையில் ஆடு மாடு ஏறக்கூடாதுன்னு சொல்கிறது அந்த மலையை முழுமையாக முழுங்குவதற்காக தனியார் வசம் ஒப்படைப்பதற்கான ஒரு திட்டமாகத்தான் இதை நம்ம புரிஞ்சுக்க முடியுது. எங்கெல்லாம் கோயில் இருக்கோ அந்த மலைகள் தான் இப்போ தப்பிச்சிருக்கு. கோயில் இல்லாத எல்லா மலைகளையும் துண்டு துண்டாக வெட்டி விற்றுப்புட்டிங்க, அரசியல்வாதிகள்லாம் விற்றுப்புட்டிங்க, தனியாருக்கு விற்றுப்புட்டிங்க. அப்போ எஞ்சி இருக்கக்கூடிய இப்போ ஆடு மாடு செல்வத்தை வச்சு மக்கள் ஏதோ வாழ்ந்துட்டுருக்குறாங்க. இப்போ அதையும் முடக்கிறதுக்கான வேலைகளை செய்கிறீங்க. அது முழுமையாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். அதற்கான முன்முயற்சி எடுத்திருக்கக்கூடிய தமிழர் கூட்டத்திற்கு, நாம் தமிழர் கட்சிக்கு, செந்தமிழன் சீமான் மற்றும் உடன் இருக்கக்கூடிய அத்தனை தோழமைகளுக்கும் மனதார வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் இந்த நேரத்தில் நாம் பகிர்கிறோம்.